Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு என்ன ரெசிபி வீடியோ இல்லை, நம்ம சாமி கும்பிட்ட வீடியோ. இன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி ஆடி மாசத்துல வந்திருக்குது நமக்கு. அதனால இன்னைக்கு நல்லா சாமி கும்பிடணும். ஞாயிற்றுக்கிழமை கூட, ஞாயிற்றுக்கிழமை கூழ் வாத்துறவங்க எல்லாம் கூழ் ஊற்றுவாங்க கோயில்களில். இன்னைக்கு இன்னைக்கு வீட்டில் வந்து நல்லா படையல் போட்டு சாமி கும்பிடலாம். ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஆடி மாசத்துல. அதனால இன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி நமக்கு வந்து ஆடி மாசத்துல ஞாயிற்றுக்கிழமையும் கூட அந்த கால பைரவரை வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்றது அவ்வளோ விசேஷமான நாள் இன்னைக்கு வந்து. அதனால இன்னைக்கு வந்து காலையிலேருந்து விரதம் இருந்து நான் இன்னைக்கு வந்து பூஜை பண்ணியிருக்கேன். வாங்க என்ன பூஜை பண்ணியிருக்கேன், என்னென்ன செஞ்சு சாமி கும்பிட்ருக்கேன்னு நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து கால பைரவரை வழிபடுங்க. நமக்கு வந்து கடன் தொல்லை இருக்காது. மெயினாக நம்ம குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்கு ஒற்றுமைகள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த இதை நீங்கள் பாருங்கள். நம்ம வீட்டிலேயே எளிய முறையில் கும்பிடலாம். கண்டிப்பாக வந்து சிவன் கோயிலுக்கு போய் கால பைரவருக்கு வந்து அந்த வந்து ராகு காலத்தில் வந்து பூஜை நடக்கும். கண்டிப்பாக அந்த பூஜைக்கு போய் கலந்துக்கோங்க. அது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறரை நமக்கு வந்து ராகு காலம் வந்துருக்குது. அதனால நல்லபடியாக இன்றைக்கி சக்கரை பொங்கல் பச்சை பயிறு வச்சு நல்லா நான் சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்கார் வெளியில் போயிட்டாரு. அப்போதான் வந்தார். சாமி கும்பிடும்போது வந்தாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால அப்புறம் சரி நம்ம சாமி கும்பிட்ட வீடியோ எடுத்துடலாம், அவங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேத்துக்கு சொல்லிடலாம். கடன் தொல்லை நிறைய இருக்குதா, குடும்பத்தில் சண்டை இருக்குதா, கண்டிப்பாக வந்து கால பைரவரை வந்து கண்டிப்பாக வழிபடுங்க. அதுலேருந்து நமக்கு நல்ல விடிவு காலம் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம சாமி ரூமுக்கு போயிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம எப்படி சாமி கும்பிட்டுருக்கோம் பார்த்துடலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க, அக்கா சாமி ரூமுக்கு வந்து சீட்டு வந்திருக்கு, சீட்டு வாங்கி நீங்கள் ஒட்டி விடுங்கன்னு. கண்டிப்பாக வந்து சாமி ரூம் வந்து நான் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணணும். கூடிய சீக்கிரத்தில் அதுவுமே பண்ணி காமிச்சிருவேன் உங்ககிட்ட. இப்போ நம்ம சும்மா அப்படி நம்ம சாமி ரூமில் வந்து நான் ரேக்கில் வந்து வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கிருவேன் எப்பயுமே. அதனால பரவாயில்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒவ்வொரு அட்வைஸும் எனக்கும் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தேய்பிறை அஷ்டமிக்கு நம்ம எப்படி சாமி கும்பிடணும்னு நான் காமிச்சிடுறேன் பாருங்க. இங்கே வந்து நான் கால பைரவருடைய போட்டோ வச்சுருக்கிறேன். நான் போட்டோவை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பன்னீர் எல்லாமே வச்சு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இங்கே வந்து செவ்வரளி கொஞ்சமாக வச்சு நான் சாமி கும்பிட்டுருக்கேன். இங்கே தீபம் போட்டிருக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு வாழைப்பழம், ஒரு எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் எதுக்காக வைக்கிறதுனா, இந்த எலுமிச்சம்பழம் வந்து நம்ம கால பைரவருக்கு பூஜை பண்ணி நம்ம வண்டியில் வச்சு விடணும். அவங்க எந்த வேலைக்கு போனாலும் வெற்றியாக இருக்கும். அதனால தான் இந்த எலுமிச்சம்பழம் வச்சு சாமி கும்பிடுறது. வெத்தலை பாக்கு வச்சுருக்கிறேன். இங்கே வந்து சக்கரை பொங்கல், பாலில் செஞ்ச சக்கரை பொங்கல் கல்கண்டு போட்டு செஞ்சுருக்கிறேன். இங்கே வந்து பச்சை பயிறு வேக வச்சு அதே வச்சுருக்கேன். இங்கே வந்து பானக்கம் தண்ணியில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் லெமன் விட்டு நான் அந்த பானக்கல்ல நீட்டாக வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எளிய முறையில் வந்து இப்படி தான் நம்ம சாமி கும்பிடணும். காலபைரவருக்கு வந்து கோயிலுக்கு போய் நம்மளுக்கு வந்து தீபம் போடுறது வந்து வெண்பூசணியில் தீபம் போடலாம், தேங்காயில் தீபம் போடலாம், எலுமிச்சம்பழம் லெமன் லெமன் புழிஞ்சு அதில் வந்து நெய் தீபம் போடலாம். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தீபம் போடணும். நம்ம குடும்ப கஷ்டம் நம்ம நல்லா வரணும், நம்ம கடன் தொல்லை எதுவுமே இருக்கக்கூடாது. இனிமேல் நமக்கு வந்து நல்லா எல்லாமே நமக்கு வெற்றியாக இருக்கணும்னா கண்டிப்பாக பூசணிக்காயை வாங்கி பூசணிக்காயை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இழுப்ப எண்ணெயில், அப்படி இல்லைன்னா நெய் ரெண்டு ஏதாவது வாங்கிக்கிங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றி இருபத்தி ஏழு மிளகு வச்சு, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குடைய இருபத்தி ஏழு மிளகு வச்சு வெள்ளை சிகப்பு துணியில் முடிச்சு போட்டு நீங்கள் வந்து கால பைரவருக்கு போய் ஆலயத்தில் போய் தீபம் போடுங்க. நம்ம வீட்டில் அந்த தீபம் போடுறது கிடையாது. காலை நமக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம தான் அந்த தீபம் பூரா கோயிலில் போட்டு வந்தேன். நான் அஷ்டமி அன்னைக்கு போயிடுவேன் கோயிலுக்கு. அந்த ராகு காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த தீபம் போடுவேன். நெய் தீபம் போடுவேன், தேங்காய் தீபம் போடுவேன், வெண்பூசணியில் தீபம் போடுவேன். அந்த மாதிரி தீபம் போட்டு நான் ரொம்ப அஞ்சு வருஷமாக நான் போட்டுட்டு இருந்தேன். இப்போதான் நம்ம வீட்டில் வந்து நான் கால பைரவர் படம் வச்சிருக்கிறதுனால வீட்டில் வந்து நெய் தீபம் போட்டு இந்த மாதிரி நான் வந்து அந்த ராகு காலத்தப்ப, ஏன்னா நமக்கு வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அமைஞ்சிருக்குது, வீட்டிலே இருக்கிறதுனால மற்ற நாள் வந்து அந்த டயத்துக்கு வேலைக்கு போயிருந்தாலும் வந்து நான் சாமி கும்பிட்டுருவேன். இதே மாதிரி ஒவ்வொரு அஷ்டமி அன்னைக்கும் கண்டிப்பாக வந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க, நமக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. இது நான் ஏன் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்னா, சரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்லும் போது அஷ்டமி அன்னைக்கு அந்த மாதிரி சாமி கும்பிட்டுக்கோங்க. இப்போ அந்த மாதிரி தீபம்லாம் போட்டு நல்லா சாமி கும்பிட்டாச்சு. அந்த தீபம்லாம் ஏற்றியாச்சு. பசங்க வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டு, அடுத்த சக்கரை பொங்கல் எப்படி இருந்துச்சு அங்கே பார்த்து சொல்லிடு, நீ ஹாய் சொல்லிடுடா.
செமையா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு.
ஆஹ் இவங்கெல்லாம் வந்து சக்கரை பொங்கல் நம்ம ஊருக்கு குழந்தைங்க. அதே மாதிரி வந்து அஷ்டமி அன்னைக்கு ஒரு நாலு பாக்கெட் பிஸ்கட் வாங்கி நம்ம நாய் வாகனம், அதாவது காலபைரவருடைய வாகனத்துக்கு கண்டிப்பாக போடணும். சக்கரை பொங்கல் வச்சு வீட்டில் ஒரு நாலு பேர்த்துக்கு, ஒரு நமக்கு தெரிஞ்சவங்க நாலு பேர்த்துக்கு சக்கரை பொங்கல் கொடுத்துடணும். இது மாதிரி நீங்கள் கொடுத்து பாருங்க. குடும்பத்தில் வந்து மெயினாக சண்டை கணவன் மனைவிக்கு ஒற்றுமையாக இருக்கும். சண்டை எவ்வளோ சண்டை வந்தாலுமே ஒற்றுமையாகத்தே இருப்போம். அதே மாதிரி வந்து நமக்கு கஷ்டங்கள் வராது, வேலைகள் நல்லா கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் அந்த அஷ்டமி அன்னைக்கு. நீங்கள் கண்டிப்பாக சாமி கும்பிட்றீங்க. கும்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னைக்கு நம்ம அதுக்கு நான் வந்து இன்னைக்கு விரதம் இருந்ததுனால நான் எளிய முறையில் வந்து இட்லியும் தேங்காய் சட்னியும் செஞ்சுருக்கேன். அதையும் பார்த்துடலாம், வாங்க பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இங்கே சுட சுட இட்லி இன்னைக்கு வந்து நமக்கு விரதத்துக்கு இட்லியை வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் மாவாட்டினேன், காலையில் மாவாட்டினேன். இப்போ இட்லி ஊற்றிட்டேன். இங்கே சூடாக வெந்துட்டுருக்கு. இங்கே வந்து பாலில் வந்து சக்கரை பொங்கல் கல்கண்டு போட்டு தேங்காய் துருவி போட்டு நம்ம கலசம் வச்சுருந்த தேங்காய் எடுத்து நான் இன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சுட்டேன்.
வைகுது.
இங்கே வந்து நல்லா வந்து தேங்காய் சட்னி, கட்டி சட்னி அரைச்சிருக்கேன், தேங்காய் சட்னி. இங்கே வந்து பச்சை பயிறு. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நமக்கு நாலரை டு ஆறு ராவு காலம்ன்றப்ப நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். இதே மாதிரி ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் நீங்கள் கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க. ஒவ்வொரு அஷ்டமிக்கும் சாமி கும்பிடுங்க. நம்ம நல்லா இருப்போம், நல்லா இருக்கும், குடும்பத்தில் கஷ்டம் வராது, மேலும் மேலும் நமக்கு வந்து சண்டைகள் வராது. அந்த கால பைரவர் சொர்ணா கிருஷ்ண பைரவர் வந்து நமக்கு எல்லாமே வந்து நமக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க. பசங்க சிரிக்கிறாங்க, வாடா என்னத்துக்கு வேணா வேணாம், என்னையும் தம்பி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
வேணாம் வேணாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வா பாப்பா, யோக பிரியா வேற வந்து அம்மா வந்திருக்கு. ம் சாமி கும்பிட்டா எப்படி சாமி கும்பிட்டா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாமி கும்பிட்டோம்.
ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒவ்வொரு அதே மாதிரி மாசத்துல மைத்திரை முகூர்த்தம் வரும். அந்த மைத்திரை முகூர்த்தமும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன். இந்த மைத்திரை முகூர்த்தம், அந்த சஷ்டி சஷ்டி விரதம் நான் பிடிக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கேட்பீங்க சஷ்டி விரதம் பிடிப்பீங்களான்னு. சஷ்டிக்கு சாமி கும்பிடுவேன், ஆனால் விரதம் பிடிக்க மாட்டேன். பிரதோஷம், ஏகாதிசை, சங்கடகர சதுர்த்தி, இந்த மாதிரி அஷ்டமி, இந்த மாதிரி நான் விரதம் பிடிச்சி அஞ்சு வருஷமா நான் வழிபட்டு இருக்கிறேன். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன், நான் நிறைய வந்து கஷ்டத்துல இருந்து தான் இன்னைக்கு நான் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன்னா என்னுடைய தெய்வங்கள் தான் கண்டிப்பா காரணம். நான் ந- நம்பிக்கையா சொல்லுவேன். அதே மாதிரி நீங்களும் நம்ம சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் அனைவருமே வந்து சாமி கும்பிடுங்க. நமக்கு நல்லபடியா அந்த சிவபெருமானுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். அதான் ஆடி மாசம் ஃபுல்லாமே அம்மனுடைய மாசம். இந்த ஆடி மாசத்துல தொடர்ந்து நமக்கு வந்து விசேஷ நாளாத்தே வருது. இன்னும் அடுத்தடுத்து ஆடி ஆடி கிருத்திகை வருது, நம்ம நாக பஞ்சமி வருது, அதுக்கப்புறம் வந்து வரலட்சுமி விரதம் வருது. இது மாதிரி ஆடி மாசத்துல நிறைய விசேஷங்கள் வருது. ஒவ்வொரு விசேஷங்களும் எளிய முறையில நம்மளால முடிஞ்ச ரெண்டு தே பழம் வெத்தலை பாக்கு வச்சு நீங்க கண்டிப்பா சாமி கும்பிடுங்க. நல்லா இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவில் கேளுங்க, கண்டிப்பா சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.
Bye.
Bye.